அதிமுக ஆட்சியில் பாதுகாக்கப்பட்ட பட்டாசு தொழில் தற்போது பரிதாபகரமான நிலையில் இருப்பதாக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்துள்ளார். சிவகாசியில் தேர்தல் தலைமை பணிமனையை ராஜேந்திர பாலாஜி திறந்து வைத்தார். அப்போது பேசிய அவர், விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் விஜய பிரபாகர் வெற்றி பெறப் போவது உறுதி என்றார். எம்ஜிஆர், ஜெயலலிதா மற்றும் இபிஎஸ் ஆட்சியில் செய்யப்பட்ட பல்வேறு திட்டங்களையும் விஜயகாந்த் செய்த பணிகளையும் மக்களிடம் எடுத்துக் கூறி வாக்கு சேகரிக்க வேண்டும் என தெரிவித்தார்.
பட்டாசு தொழிலுக்கு பேரியம் நைட்ரேட் இல்லாமல் பட்டாசு தயாரிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவு உச்சநீதிமன்றத்திலே வந்திருக்கிறது. இந்த உத்தரவு காலகாலமாக இருக்கிறது. புரட்சித்துறை அம்மாவின் காலத்திலும் சரி, எடப்பாடி அண்ணன் பழனிசாமி காலத்திலும் சரி, இதற்காக உச்சநீதிமன்றத்திலே உயர்ந்த வழக்கறிஞர் வைத்து நாம் வாதாடினோம். அதற்காக பட்டாசு தொழிலை பாதுகாத்தோம். இன்றைக்கு நிலைமை அப்படி அல்ல. கோர்ட்டு உத்தரவை காட்டி, உச்சநீதிமன்ற உத்தரவை காட்டி சரியாக செய்யக்கூடிய, சரியாக தொழில் செய்யக்கூடிய பட்டாசு தொழிலாளர்களும் பட்டாசு உரிமையாளர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். நேர்மையாக இருக்கக்கூடியவர்களும் ரைடு என்ற போர்வையில் பட்டாசு ஆலைகள் சீல் வைப்பது, அவர்கள் மீது பல்வேறு விதமான சஸ்பெண்ட் நடவடிக்கை எடுப்பது, ஆகவே தொழில் இன்றைக்கு நசுக்கப்பட்டிருக்கிறது. இது எதனுடைய யாருடைய அழுத்தம் என்று தெரியவில்லை.